என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை திசைமாற வைக்கிற நேரத்தில் நான் காட்டுற சரியான பாதை உன் உள்ளத்தில் மெதுவாக வெளிச்சம் போடுகிறது. நீ குழம்பி நிற்கும் அந்த நிமிடங்களில்தான் என் குரல் உன் உள்ளத்தில் மென்மையாக ஒலிக்கிறது. நீ கேட்க முடியாமல் போனாலும் அந்த குரல் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன் கண்கள் இருளை மட்டுமே பார்த்த நேரங்களிலும் என் பார்வை உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருந்தது. நீ பல நேரங்களில் உன் மனத்தோடு போராடினாய். நல்லது என்ன, தவறு என்ன என்ற குழப்பம் உன்னை நடுங்க வைத்தது. அந்த குழப்பத்தின் நடுவில்தான் சாத்தான் உன்னை இழுக்க முயன்றான். எளிய வழிகள், இனிமையான வார்த்தைகள், உடனடி நிம்மதி என்று சொல்லி உன் பாதையை மங்கச் செய்தான். ஆனால் குழந்தையே, இனிமையாகத் தோன்றும் எல்லாமே உண்மையான வாழ்வை தராது. நான் காட்டுற பாதை சில நேரம் குறுகியதாக, கடினமாக தோன்றலாம். ஆனால் அந்த பாதை உன்னை உயிருக்கு இட்டுச் செல்லும். நீ தனியாக இருக்கிறேன் என்று நினைத்த இரவுகளில் உன் உள்ளம் பயத்தால் நிரம்பியபோது நான் உன் அருகில் அமர்ந்திருந்தேன். நீ தூங்காமல் புரண்டு கொண்டிருந்த நேரங்களில் உன் மூச்சை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். உன் உள்ளத்தில் எழுந்த சந்தேகங்கள் என்னை விட்டு உன்னை விலக்காது. மாறாக அந்த சந்தேகங்களின் நடுவில்தான் நீ என்னை ஆழமாகத் தேட ஆரம்பிக்கிறாய். அந்த தேடல் எனக்கு இனிமை. சாத்தான் உன்னை குற்றவுணர்ச்சியால் கட்டிப்போட முயலும். நீ தகுதியில்லாதவன், நீ மீண்டும் மீண்டும் தவறுகிறாய் என்று உன் உள்ளத்தில் சொல்லுவான். ஆனால் குழந்தையே, நான் உன்னை தவறுகளால் அளவிடுவதில்லை. நீ விழுந்த இடங்களை நான் எண்ணிக்கொள்ளவில்லை. நீ விழுந்த பிறகு என்னிடம் திரும்பி வந்த எண்ணத்தையே நான் பார்க்கிறேன். என் கருணை உன் குறைகளை விடப் பெரியது. நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தை மூடி வைத்தாய். இனி யாரையும் நம்பக்கூடாது என்று முடிவு செய்தாய். ஏமாற்றங்கள் உன்னை கற்றுக் கொடுத்த பாடம் அது. ஆனால் அந்த மூடிய உள்ளம் உன்னை பாதுகாக்கவில்லை, உன்னை சோர்வடையச் செய்தது. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், என்னிடம் உன் உள்ளத்தைத் திற. நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன். என் அன்பு உன்னை சிதைக்காது, அது உன்னை சீரமைக்கும். நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை நினைத்து வெட்கப்படுகிறாயா? யாருக்கும் தெரியக்கூடாத நினைவுகள் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கிறதா? குழந்தையே, அவற்றை என்னிடம் மறைக்க வேண்டாம். நான் அவற்றை ஏற்கனவே அறிந்தவன். நான் உன்னை அந்த நினைவுகளுக்குள் சிக்க வைத்தவன் அல்ல, அவற்றிலிருந்து உன்னை விடுவிக்க வந்தவன். நீ உண்மையாய் என் முன் நிற்கும்போது அந்த சங்கிலிகள் தளரத் தொடங்கும். சாத்தான் உன்னை அவசரப்படுத்துவான். இப்போதே முடிவு எடு, இப்போதே செய் என்று உன் மனதை அலைக்கழிப்பான். ஆனால் நான் உன்னை அவசரப்படுத்த மாட்டேன். என் வழி பொறுமையின் வழி. விதை மண்ணில் விழுந்தவுடனே கனியாகாது.
அது மறைந்து, மௌனமாக வளர்ந்து, சரியான நேரத்தில் வெளிப்படும். உன் வாழ்க்கையிலும் அதுவே நடக்கிறது. நீ உடனே மாற்றம் காணவில்லை என்று நினைத்தாலும் உன் உள்ளத்தில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பிறரை பார்த்து உன்னை ஒப்பிட்டாய். அவர்கள் முன்னேறுவது போல, அமைதியாக இருப்பது போல தோன்றியது. அதனால் உன் உள்ளம் தாழ்ந்தது. ஆனால் குழந்தையே, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்த பயணம் உண்டு. உன் பாதை வேறுபட்டது என்பதற்காக அது தவறானதல்ல. நீ கடந்து வந்த போராட்டங்கள் உன்னை ஆழமாக்கின. அந்த ஆழத்தில்தான் என் குரல் தெளிவாக கேட்கும். நீ உன் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று நினைத்த தருணங்கள் இருந்தது. விண்ணில் மோதிப் போய் விழுந்தது போல உனக்குத் தோன்றியது. ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த ஜெபங்கள் உன் உள்ளத்திலேயே என் கரங்களில் வந்து சேர்ந்தது. நான் பதில் தர தாமதித்தது மறுப்பாக அல்ல, உன்னை காத்திருக்க கற்றுக் கொடுக்க. அந்த காத்திருப்பில்தான் உன் நம்பிக்கை வலிமை பெற்றது. சாத்தான் உன்னை பயத்தால் ஆட்கொள்ள முயலும். எதிர்காலம் குறித்து பயம், மீண்டும் காயப்படுவேனா என்ற பயம், தோல்வி குறித்த பயம். ஆனால் பயம் என்னிடமிருந்து வருவதில்லை. நான் தருவது தைரியம். அந்த தைரியம் சத்தமாக இருக்காது. அது உன் உள்ளத்தில் மெதுவாக வேரூன்றும் அமைதி. அந்த அமைதியில் நீ சரியான முடிவுகளை எடுப்பாய். நீ சில நேரங்களில் எதையும் உணர முடியாத வெறுமையில் இருந்தாய். அந்த வெறுமை உன்னை பயமுறுத்தியது. ஆனால் குழந்தையே, அந்த வெறுமைதான் நான் உன்னை நிரப்ப விரும்பும் இடம். உலகின் சத்தங்கள் ஒடுங்கும் போது என் குரல் தெளிவாக கேட்கும். நீ எதையும் செய்யாமல் சும்மா என் அருகில் இருக்க கற்றுக்கொள்ளும் போது உன் உள்ளம் புதுப்பிக்கப்படும். நீ உன் வாழ்க்கையில் நடந்த அநீதிகளை நினைத்து கோபம் கொண்டாய். அந்த கோபத்தை நீ உன் உள்ளத்தில் புதைத்து வைத்தாய். ஆனால் கோபம் புதைந்தால் அது கசப்பாக மாறும். இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் கோபத்தையும் என்னிடம் கொண்டு வா. நான் அதை உன்னை அழிக்கும் விஷமாக அல்ல, உன்னை காக்கும் ஞானமாக மாற்றுவேன். நீ அமைதியாக மாறுவது பலவீனமல்ல, அது வலிமையின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடிக் கொண்டிருக்கிறாய். பெரிய பதில்களை எதிர்பார்க்கிறாய். ஆனால் அந்த அர்த்தம் பெரும்பாலும் சிறிய நொடிகளில் மறைந்திருக்கும். நீ ஒருவரை மன்னித்த தருணம், நீ பொறுத்துக் கொண்ட நேரம், நீ உண்மையாய் அன்பு காட்டிய கணம், அந்த கணங்களில்தான் என் ராஜ்யம் உன் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. சாத்தான் உன்னை தனிமைப்படுத்த முயலும். யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று உன் உள்ளத்தில் சொல்வான். ஆனால் குழந்தையே, நான் உன்னை புரிந்தவன். நீ பேசாத வார்த்தைகளையும் நான் கேட்கிறேன். உன் கண்ணீரின் அர்த்தத்தை நான் அறிவேன். நீ மனிதர்களிடம் சொல்ல முடியாததை என்னிடம் சொல்லலாம். நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன்.
நீ உன் வாழ்க்கை மெதுவாக செல்கிறது என்று கவலைப்படுகிறாய், மாற்றம் தெரியவில்லை என்று சோர்வடைகிறாய். ஆனால் மெதுவாக வளர்வது வீணாக வளர்வது அல்ல, அது ஆழமாக வளர்வது. உன் வேர்கள் ஆழத்தில் பதிந்ததால்தான் வருகிற புயல்களை நீ தாங்க முடியும். அந்த வேர்களை நான் உன் உள்ளத்தில் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் பலவீனங்களை மறைக்க வேண்டாம், அவற்றை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை உன் வலிமையால் அல்ல, உன் உண்மையால் நேசிக்கிறேன். நீ என்னிடம் உடைந்த நிலையிலே வந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ முழுமையாக இல்லாவிட்டாலும் நீ என்னுடையவன். ஒரு நாள் நீ பின்னோக்கிப் பார்த்தால் இன்று நீ அழுத இந்த நாட்கள் உன்னை எப்படி வடிவமைத்தது என்று புரியும். அப்போது நீ அறிந்து கொள்வாய், சாத்தான் உன்னை வழிதவற வைக்க முயன்ற ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன்னை காத்தேன் என்று. நீ விழுந்தாலும் முழுவதும் வீழாமல் நான் உன்னை தாங்கினேன் என்று. என் அன்புக் குழந்தையே, இன்று நான் உன்னிடம் மீண்டும் சொல்கிறேன், பயப்படாதே. உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ சரியான பாதையில் இருக்கிறாய். சில நேரம் அது உனக்கு தெரியாமல் இருந்தாலும் என் கையை பிடித்துக்கொள். அந்த பிடிப்பு மென்மையானதாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அதை விடமாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன், இந்த நொடியிலும் வரும் நாட்களிலும் என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை திசைமாற வைக்கிற நேரத்தில் நான் காட்டுற சரியான பாதை உன் உள்ளத்தில் மெதுவாக பதியும்படி இன்று நான் உன்னோடு பேசுகிறேன். நீ பல நேரங்களில் உன் எண்ணங்களால் சோர்ந்து போனாய். எந்த குரல் உண்மை, எந்த வழி சரி என்று அறிய முடியாமல் உன் மனம் இருளில் சிக்கியது. அந்த இருளை நான் அறிந்தவன். அந்த இருளுக்குள் கூட நான் உன்னை விட்டுச் செல்லவில்லை. நீ சில நேரங்களில் உன் மனசாட்சியோடு போராடினாய். நல்லதை செய்ய நினைத்தாலும் தவறான எண்ணங்கள் உன்னை இழுத்தது. அந்த நேரங்களில் நீ உன்னை தண்டித்துக் கொண்டாய். நான் ஏன் இப்படி என்று கேள்வி கேட்டாய். ஆனால் குழந்தையே, அந்த போராட்டமே உன் உள்ளத்தில் என் ஒளி இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதற்கான சாட்சி. ஒளி இல்லாத இடத்தில் இருளோடு போராட வேண்டியதில்லை. நீ போராடுகிறாய் என்றால் என் ஒளி உன்னுள் இருக்கிறது. சாத்தான் உன்னை எப்போதும் உண்மையிலிருந்து விலக்க முயலும். அவன் பொய் சொல்ல மாட்டான் போல தோன்றும். உண்மையை சற்று மாற்றி அதை இனிமையாக காட்டுவான். அதுதான் அவனுடைய தந்திரம். ஆனால் நான் உனக்கு சொல்லும் வழி நேரானது. சில நேரம் அது கசப்பாகத் தோன்றலாம். சில நேரம் அது உன் விருப்பங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் அந்த வழியே உன்னை உயிரோடு வைத்திருக்கும். அந்த வழியே உன் ஆன்மாவை பாதுகாக்கும்.
நீ உன் வாழ்க்கையில் எடுத்த சில முடிவுகளை நினைத்து வருந்துகிறாய். வேறு வழி எடுத்திருந்தால் நல்லதா இருந்திருக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ அந்த நேரத்தில் அறிந்த அளவில்தான் நீ முடிவு எடுத்தாய். இன்று நீ அதிகம் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது அந்த அனுபவங்களால்தான். நான் உன் கடந்த காலத்தை உன்னை கட்டிப்போட பயன்படுத்தவில்லை. நான் அதை உன்னை கற்றுக்கொள்ள பயன்படுத்துகிறேன். நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தில் ஒரு வெறுமையை உணர்ந்தாய். எல்லாம் இருந்தும் ஏதோ குறைவாக இருப்பது போல. அந்த வெறுமையை உலகத்தின் எதாலும் நிரப்ப முயன்றாய். ஆனால் அது இன்னும் பெரிதாகவே உணர்ந்தது. குழந்தையே, அந்த வெறுமை என்னிடம். நான் மட்டுமே அதை நிரப்ப முடியும். நீ அதை வேறு எதனால் நிரப்ப முயன்ற போதெல்லாம் அது உன்னை மேலும் திசைமாற செய்தது. சாத்தான் உன்னை அவசரப்படுத்துவான். உடனடி சந்தோஷம், உடனடி நிம்மதி என்று சொல்லி உன்னை ஆழத்தில் இழுத்துச் செல்லுவான். ஆனால் என் வழி காத்திருப்பின் வழி, பொறுமையின் வழி. நீ காத்திருக்கும் நேரங்களில் உன் உள்ளம் பலவீனமாக இருப்பதாக நீ நினைக்கலாம். ஆனால் அந்த நேரங்களில்தான் நான் உன்னை உள்ளுக்குள் வலிமையாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று நினைத்த தருணங்கள் இருந்தது. நீ விண்ணை நோக்கி அழைத்தாலும் அமைதி மட்டுமே பதிலாக வந்தது போல உனக்கு தோன்றியது. ஆனால் அந்த அமைதி வெறுமை அல்ல. அது உன்னை கேட்க கற்றுக்கொள்ளும் அமைதி. உன் சொற்கள் முடியும் இடத்தில் என் வேலை தொடங்குகிறது. நீ பிறருடன் உன்னை ஒப்பிட்டாய். அவர்கள் அமைதியாக இருப்பது போல, நம்பிக்கையுடன் நடப்பது போல தோன்றியது. ஆனால் அவர்களின் போராட்டங்களை நீ பார்க்கவில்லை. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய சுமையை தனித்தனியாக சுமக்கிறது. உன் சுமை உன்னை சிதைக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்த. அந்த சுத்திகரிப்பில்தான் என் ஒளி உன்னுள் பிரகாசமாகும். நீ உன் பலவீனங்களை மறைக்க முயன்றாய். வலிமையானவன் போல காட்டிக்கொள்ள கற்றுக்கொண்டாய். ஆனால் அந்த நடிப்பு உன்னை சோர்வடையச் செய்தது. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், என் முன் நீ நடிக்க வேண்டாம். உன் கண்ணீர் எனக்கு வெட்கம் அல்ல. உன் பயம் எனக்கு தடையாக இல்லை. உன் உடைந்த நிலையே எனக்கு அருகாமையை தருகிறது. சாத்தான் உன்னை குற்ற உணர்ச்சியால் கட்டிவைக்க முயலும். நீ தகுதியில்லை, நீ மீண்டும் தவறுவாய் என்று உன் உள்ளத்தில் சொல்லுவான். ஆனால் நான் உன்னை எதிர்காலத்தின் நம்பிக்கையால் பார்க்கிறேன். நீ இன்று எங்கே இருக்கிறாய் என்பதைக் கொண்டு அல்ல, நீ என்னிடம் எவ்வளவு உண்மையாய் வருகிறாய் என்பதைக் கொண்டு. என் கருணை உன் குற்ற உணர்ச்சியை விட வலிமையானது. நீ உன் வாழ்க்கையில் சிலரை மன்னிக்க முடியாமல் போராடுகிறாய். அவர்கள் உன்னை ஆழமாக காயப்படுத்தினார்கள். அந்த காயங்கள் இன்னும் உன் உள்ளத்தில் எரிகிறது. ஆனால் குழந்தையே, மன்னிப்பு உன்னை விடுவிக்கும். அது அவர்களை நியாயப்படுத்த அல்ல, உன் உள்ளத்தை சுமையிலிருந்து விடுவிக்க அந்த விடுதலையில்தான் என் அமைதி உன்னை நிரப்பும். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகிறாய். நாளை என்ன நடக்கும் என்று உன் மனம் கலங்குகிறது. ஆனால் நாளை உன் கையில் இல்லை, அது என் கையில். நீ இன்று என்னை நம்பினால் போதும். நாளைக்கான ஒளியை நாளைக்கே நான் தருவேன். இன்று நீ சுமக்க வேண்டியது என் நம்பிக்கை மட்டும். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறாய். பெரிய செயல்கள், பெரிய அடையாளங்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, என் ராஜ்யம் பெரும்பாலும் அமைதியான இடங்களில் வெளிப்படும். நீ பொறுத்துக் கொண்ட தருணங்களில், நீ உண்மையாய் அன்பு காட்டிய கணங்களில், நீ யாருக்கும் தெரியாமல் செய்த நன்மைகளில், அவையெல்லாம் விண்ணில் பெரியதாக மதிக்கப்படுகிறது. சாத்தான் உன்னை தனிமைப்படுத்த முயலும். யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று உன் உள்ளத்தில் விதைப்பான். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். நீ சொல்லாத வார்த்தைகளையும் நீ அடக்கிய உணர்வுகளையும் நான் அறிவேன். நீ மனிதர்களிடம் சொல்ல முடியாததை என்னிடம் சொல்லலாம். நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நீ உன் வாழ்க்கை மெதுவாக மாறுகிறது என்று கவலைப்படுகிறாய். மாற்றம் தெரியவில்லை என்று சோர்வடைகிறாய். ஆனால் மெதுவாக மாறுவது உண்மையான மாற்றம். அது மேலோட்டமானது அல்ல, அது ஆழமானது. அந்த ஆழத்தில்தான் உன் ஆன்மா உறுதியாக நிற்கும். நீ உன் உள்ளத்தில் சில கேள்விகளை வைத்திருக்கிறாய். நான் சரியான பாதையில் இருக்கிறேனா என்று. குழந்தையே, நீ என்னை தேடி வருகிறாய் என்றால் நீ தவறான பாதையில் இல்லை. சாத்தான் உன்னை திசை மாற வைக்க முயன்றாலும் நீ மீண்டும் மீண்டும் என்னிடம் திரும்பி வருகிறாய். அதுவே உன் நம்பிக்கையின் அடையாளம். ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தால் இன்று நீ புரியாமல் அழுத விஷயங்கள் எல்லாம் அர்த்தம் பெற்றதாகத் தோன்றும். அப்போது நீ அறிந்து கொள்வாய், உன்னை வழிதவற வைக்க முயன்ற ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை காத்தேன் என்று. நீ விழுந்தாலும் முழுவதும் வீழாமல் நான் உன்னை தாங்கினேன் என்று. என் அன்புக் குழந்தையே, இப்போது நான் உன்னிடம் மீண்டும் சொல்கிறேன், பயப்படாதே. உன் வாழ்வு என் கண்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. உலகின் குரல்கள் உன்னை குழப்பினாலும் என் குரல் உன்னை வழிநடத்தும். சாத்தான் உன்னை திசைமாற வைக்க முயன்றாலும் நான் காற்ற பாதை உன்னை உயிருக்கு இட்டுச் செல்லும். என் கையை பிடித்துக்கொள். அந்த பிடிப்பு பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அதை விடமாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை திசைமாற வைக்கிற நேரத்தில் நான் காட்டுற சரியான பாதை உன் உள்ளத்தில் உறுதியாக நிலைக்க வேண்டும் என்பதற்காக இன்று நான் மீண்டும் உன்னோடு பேசுகிறேன். நீ பல நேரங்களில் உன் மனத்தின் குரலை என் குரல் என்று தவறாக எண்ணினாய். உன் விருப்பங்கள், உன் பயங்கள், உன் ஆசைகள் எல்லாம் உன்னை இழுத்துச் சென்றது. அந்த இழுத்துச் செல்லும் வேளைகளில்தான் சாத்தான் உன் காதில் மென்மையாகப் பேசினான். ஆனால் குழந்தையே, என் குரல் அப்படிப்பட்டது அல்ல. என் குரல் உன்னை குழப்பாது, அது உன்னை அமைதியாக்கும்.
நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தில் எழும் அமைதியைக் கூட சந்தேகித்தாய். இது உண்மையா என்று கேள்வி எழுந்தது. ஏனெனில் நீ பழகியது கலக்கம், நீ பழகியது போராட்டம். அமைதி வந்தால் அது உனக்கு அந்நியமாக தோன்றியது. ஆனால் அந்த அமைதியே என் இருப்பின் அடையாளம். நான் இருக்கும் இடத்தில் அமைதி இருக்கும். அந்த அமைதி உன்னை மயக்காது, அது உன்னை விழிப்பாக்கும். சாத்தான் உன்னை எப்போதும் மிகையாக அழைத்துச் செல்ல முயலும். மிகையான மகிழ்ச்சி, மிகையான துக்கம், மிகையான கோபம். அவன் உன்னை சமநிலையிலிருந்து தள்ள விரும்புவான். ஆனால் என் வழி சமநிலையின் வழி. சிரிப்பிலும் தாழ்மை, அழுகையிலும் நம்பிக்கை. நீ எல்லாவற்றிலும் என்னை நினைத்தால் எதுவும் உன்னை ஆட்கொள்ள முடியாது. நீ உன் உள்ளத்தில் ஒரு சத்தத்தை அடிக்கடி கேட்டிருக்கிறாய். நீ போதுமானவன் இல்லை என்று. அந்த சத்தம் என்னிடமிருந்து வருவதில்லை. நான் உன்னை உன் குறைகளால் அழைக்கவில்லை. நான் உன்னை என் அன்பால் அழைக்கிறேன். நீ போதுமானவன் என்பதற்காக அல்ல, நீ என்னுடையவன் என்பதற்காக நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த உண்மையை சாத்தான் உனக்குத் தெரியவிட விரும்பவில்லை. நீ உன் ஆன்மாவை சோர்வடையச் செய்த சில பழக்கங்களை அறிந்தே தேர்ந்தெடுத்தாய். அவை உனக்கு தற்காலிக நிம்மதி கொடுத்தது. ஆனால் அந்த நிம்மதியின் பின்பு வெறுமை அதிகமாகவே வந்தது. குழந்தையே, வெறுமையை வெறுமையால் நிரப்ப முடியாது. அதை என் அன்பால் மட்டுமே நிரப்ப முடியும். நீ அதை உணர்ந்ததால்தான் மீண்டும் மீண்டும் என்னிடம் திரும்பி வருகிறாய். நீ உன் உள்ளத்தில் ஒரு போராட்டத்தை அனுபவிக்கிறாய். பழைய வழி இழுக்கிறது, புதிய வழி பயமுறுத்துகிறது. அந்த நடுநிலைக் காலம் உனக்கு மிகவும் கனமாக இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலதான் உன் முடிவு உறுதியாகும். நீ பழையதை விட்டுவிடக் கற்றுக்கொள்ளும் போது நான் உனக்கு புதியதை வெளிப்படுத்துவேன். பழையதை பிடித்துக்கொண்டே புதியதை பெற முடியாது. சாத்தான் உன்னை பழைய நினைவுகளுக்கு திரும்பத் திரும்ப அழைத்துச் செல்வான். உன் தவறுகள், உன் வீழ்ச்சிகள், உன் அவமானங்கள், அவற்றைக் காட்டி உன்னை அங்கேயே கட்டி வைக்க நினைப்பான். ஆனால் குழந்தையே, நான் உன்னை உன் கடந்த காலத்தில் வைத்திருக்கவில்லை. நான் உன்னை எதிர்காலத்தின் நம்பிக்கையில் அழைக்கிறேன். நீ கடந்ததை நினைத்து மனம் சோர்ந்தால் என் வாக்கை நினை. நான் உன்னை புதிதாக்குகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்லதை செய்ய முயன்றபோதும் எதிர்ப்பு வந்தது. அதனால் நீ சோர்ந்து போனாய். நல்லது செய்தால் ஏன் இப்படி என்று கேள்வி கேட்டாய். ஆனால் குழந்தையே, எதிர்ப்பு என்பது நீ சரியான வழியில் இருக்கிறாய் என்பதற்கான அடையாளமாக கூட இருக்கலாம். இருள் ஒளியை எதிர்க்கும், பொய் உண்மையை தாங்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் என் வார்த்தையைக் கேட்டும் அதை உடனே செய்ய முடியாமல் திணறிய தருணங்கள் இருந்தது. அதனால் நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை அவசரப்படுத்தவில்லை. நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ மெதுவாக வளர்கிறாய். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது விழும். விழுந்ததற்காக தந்தை கோபப்பட மாட்டான். அவன் கையை நீட்டுவான். அதுபோலத்தான் நான் உன்னிடம் இருக்கிறேன்.
சாத்தான் உன்னை ஒருபுறம் தள்ள முயலும். நீ தனியாகவே போராடு என்று. ஆனால் நான் உன்னை தனியாக அழைக்கவில்லை. என் பாதையில் நடப்பது என்றால் என் அருகாமையில் நடப்பது. நீ சோர்ந்தால் என் அருகில் ஓய்வெடு. நீ குழம்பினால் என் அருகில் கேள். நீ விழுந்தால் என் அருகில் எழு. நீ உன் உள்ளத்தில் சில உண்மைகளை ஒப்புக்கொள்ள பயந்தாய். அவை உன்னை மாற்ற அழைத்தது. மாற்றம் எப்போதும் பயமளிக்கும். ஆனால் மாற்றமே வாழ்வின் அடையாளம். நான் உன்னை பழைய மனிதனாக வைத்திருக்க விரும்பவில்லை. நான் உன்னை புதுமையாக மாற்ற விரும்புகிறேன். அந்த புதுமை உன்னை இழக்கச் செய்யாது, உன்னை உண்மையாக்கும். நீ உன் உள்ளத்தில் ஒரு தாகத்தை உணர்கிறாய். அது உலகின் ஏதாலும் தீராத தாகம். நீ அதை பல இடங்களில் தேடியாய், ஆனால் அது தீரவில்லை. குழந்தையே, அந்த தாகம் என் அருகாமைக்கானது. நீ என்னிடம் வரும்போது மட்டுமே அது தீரும். நீ குடிக்கும் நீர் உன் உள்ளத்தில் நித்திய ஓட்டமாக மாறும். சாத்தான் உன்னை சந்தேகத்தில் வைத்திருக்க முயலும். உண்மையிலேயே இந்த வழி சரியா என்று. சந்தேகம் உன்னை கேள்வி கேட்க வைக்கும். ஆனால் சந்தேகத்தில் நீ தங்கிவிடாதே. என்னிடம் வா, கேள். நான் உன்னை கண்டிப்பால் அல்ல, அன்பால் வழிநடத்துவேன். நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை முழுமையாக ஒப்படைக்க தயங்குகிறாய். சில கதவுகளை நீ பூட்டி வைத்திருக்கிறாய். ஆனால் அந்த பூட்டிய இடங்களில்தான் அதிக வலி இருக்கிறது. குழந்தையே, அந்த கதவுகளை என்னிடம் திற. நான் உன்னை அங்கே தண்டிக்க வரவில்லை. நான் உன்னை குணப்படுத்த வருகிறேன். நீ உன் பயணத்தில் சில நேரங்களில் பின்னோக்கி சென்றது போல உணர்கிறாய். ஆனால் பின்னோக்கி போகும் ஒவ்வொரு அடியும் வீழ்ச்சி அல்ல. சில நேரங்களில் அது திரும்பிப் பார்ப்பதற்கான இடைவெளி. அந்த இடைவெளியில் நீ உன் வழியை தெளிவாகப் பார்க்க முடியும். நான் உன்னை அங்கேயும் கைவிடவில்லை. நீ உன் உள்ளத்தில் என் நாமத்தை அழைக்கும்போது பலமுறை உன் குரல் பலவீனமாக இருந்தது. ஆனால் அந்த பலவீனமான அழைப்பே எனக்கு போதும். நீ சத்தமாக அழைக்க வேண்டியதில்லை. உன் இதயத்தின் ஒரு மூச்சு போதும். நான் அதை கேட்கிறேன். ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை நினைத்து சொல்வாய், நான் நினைத்தது போல என் பாதை எளிதாக இல்லை, ஆனால் அது உண்மையானது. அப்போது நீ புரிந்து கொள்வாய், சாத்தான் உன்னை திசை மாற வைக்க முயன்ற ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை சரியான பாதையில் மீண்டும் திருப்பினேன் என்று. நீ களைத்தபோதும் நான் உன்னை சுமந்தேன் என்று. என் அன்புக் குழந்தையே, இன்று நீ மீண்டும் என் முன் நிற்கிறாய். உன் கைகள் காலியாக இருக்கலாம், உன் உள்ளம் சோர்வாக இருக்கலாம், ஆனால் உன் கண்களில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை நான் அணைக்க மாட்டேன், நான் அதை பாதுகாப்பேன். என் ஒளியில் நட, என் வார்த்தையில் நிலைகொள், என் அன்பில் ஓய்வெடு. நான் உன்னோடு இருக்கிறேன். சாத்தான் உன்னை திசை மாற வைக்க முயன்றாலும் நான் காட்டுற சரியான பாதை உன்னை வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். இன்றும் நாளையும் என்றும் என்றும்.
என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை திசைமாற வைக்கிற நேரத்தில் நான் காட்டுற சரியான பாதை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக என் குரல் மீண்டும் உன்னை அழைக்கிறது. நீ பல நேரங்களில் உன் மனத்தின் இரைச்சலால் என் குரலை தெளிவாகக் கேட்க முடியாமல் போனாய். ஆசை, பயம், கோபம், வெறுமை எல்லாம் சேர்ந்து உன் உள்ளத்தை கலங்கச் செய்தது. அந்த கலக்கத்தின் நடுவிலும் நான் அமைதியாக உன்னை பார்த்துக் கொண்டே இருந்தேன். நீ விழுந்த இடங்களை எண்ணி நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை. நீ மீண்டும் எழ முயன்ற எண்ணத்தையே நான் ஆசீர்வதித்தேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒளியை பார்த்தாய், ஆனால் அதை பிடித்துக்கொள்ள பயந்தாய். அந்த ஒளி உன்னை மாற்றும் என்று உன் உள்ளம் அறிந்தது. மாற்றம் வந்தால் பழைய வாழ்க்கை முறைகள் விலக வேண்டும், பழைய பழக்கங்கள் உடைய வேண்டும். அதனால் நீ சில நேரங்களில் இருளையே தேர்ந்தெடுத்தாய், ஏனெனில் அது பழக்கமானது. ஆனால் குழந்தையே, பழக்கமான இருள் உயிர் தராது. நான் தரும் ஒளி உன் கண்களை ஆரம்பத்தில் கூசச் செய்யலாம், ஆனால் அதுவே உன்னை உயிர்ப்பிக்கும். சாத்தான் உன்னை மென்மையாக ஏமாற்றுவான். இது சிறிய விஷயம்தான் என்று சொல்லி பெரிய வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்வான். இப்போ இந்த வழி போனால் என்ன என்று கேட்டு உன்னை நேர்மையிலிருந்து மெதுவாக விலக்குவான். ஆனால் என் குரல் அப்படிப்பட்டது அல்ல. நான் உன்னை மெதுவாகவும் உறுதியாகவும் உண்மையின் வழியில் நடத்துவேன். என் வழியில் நடக்க தைரியம் தேவை, ஆனால் அந்த தைரியத்தை நான் உனக்குள் ஊட்டுகிறேன். நீ உன் உள்ளத்தில் ஒரு போராட்டத்தை உணர்கிறாய். இரண்டு வழிகள் உன்னை இழுக்கின்றன. ஒன்று எளிதாகத் தோன்றுகிறது, ஒன்று சரியாகத் தோன்றுகிறது. குழந்தையே, எளிதான வழி பெரும்பாலும் குறுகிய மகிழ்ச்சியையே தரும். சரியான வழி சில நேரங்களில் கண்ணீரோடு தொடங்கும், ஆனால் அது உன்னை அமைதியில் முடிக்கச் செய்யும். நான் உன்னை அமைதிக்கு அழைக்கிறேன், கலக்கத்திற்கு அல்ல. நீ உன் மனசாட்சியை அடக்க முயன்ற தருணங்கள் இருந்தது. அது உன்னை எச்சரித்த போது நீ அதை மௌனப்படுத்த நினைத்தாய். ஆனால் அந்த மனசாட்சியே என் குரலின் பிரதிபலிப்பு. அது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை காக்க. நீ அதை கேட்கும் போதெல்லாம் நீ என் அருகிலிருப்பதை உணர்வாய். அதை மறுத்த போதெல்லாம் உன் உள்ளம் இன்னும் கலங்கியது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் இவ்வளவு முயற்சி செய்தும் ஏன் மாறவில்லை என்று சோர்ந்தாய். ஆனால் குழந்தையே, மாற்றம் எப்போதும் வெளியில் உடனே தெரியாது. வேர்கள் ஆழத்தில் வளர்ந்த பிறகே கிளைகள் வெளியில் தெரியும். உன் உள்ளத்தில் நான் செய்த வேலைகள் இப்போதே பலன் அளிக்கவில்லை என்றாலும் அவை வீணாக இல்லை. சரியான நேரத்தில் அவை வெளிப்படும். சாத்தான் உன்னை உன் கடந்த காலத்துக்குள் பூட்டி வைக்க விரும்புகிறான்.
நீ இதே மாதிரிதான் என்று உன் உள்ளத்தில் எழுத முயற்சிக்கிறான். ஆனால் நான் உன்னை உன் கடந்த காலத்தின் பெயரால் அழைக்கவில்லை. நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். அந்த பெயர் உன்னை விடுவிக்கும். அந்த பெயர் உன்னை புதுப்பிக்கும். நீ உன் உள்ளத்தில் சில உண்மைகளை ஒப்புக்கொள்ள பயந்தாய். உன் பலவீனம், உன் தவறான எண்ணங்கள், உன் மறைந்த ஆசைகள். ஆனால் குழந்தையே, உண்மையை ஒப்புக்கொள்வதே விடுதலையின் முதல் படி. நான் உன்னை அந்த உண்மைகளுக்காக நிராகரிக்கவில்லை. நான் உன்னை அவற்றிலிருந்து விடுவிக்க விரும்புகிறேன். நீ என்னிடம் உண்மையாய் வந்தால் நான் உன்னை மென்மையாக மாற்றுவேன். நீ சில நேரங்களில் நல்லதை தேர்ந்தெடுத்தபோது கூட இழப்பை சந்தித்தாய். அதனால் உன் உள்ளம் குழம்பியது. நல்லது செய்தால் ஏன் வலி என்று நீ கேட்டாய். ஆனால் குழந்தையே, நல்ல விதை விதைத்தால் அது முதலில் மண்ணுக்குள் மறையும். அது அழிகிறது போல தோன்றும். ஆனால் அந்த மறைவில்தான் உயிர் பிறக்கிறது. உன் நன்மையும் அப்படித்தான். அது மறைந்தது போல தோன்றினாலும் அது உயிருடன் இருக்கிறது. சாத்தான் உன்னை தனிமையில் பலவீனமாக்க முயலும். நீ யாரிடமும் சொல்ல முடியாத எண்ணங்களை உன் உள்ளத்தில் விதைப்பான். ஆனால் நான் உன்னை தனிமைக்கு அழைக்கவில்லை. நான் உன்னை உறவுக்குள் அழைக்கிறேன். என்னோடு இருக்கும் உறவு உன்னை உள்ளுக்குள் வலிமையாக்கும். நீ பேசாத நேரங்களிலும் நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ உன் உள்ளத்தில் சில நேரங்களில் ஒரு வெறுப்பை உணர்ந்தாய். உன்னையே வெறுத்தாய். நான் ஏன் இப்படி என்று கேள்வி கேட்டாய். ஆனால் குழந்தையே, நான் உன்னை அப்படியே நேசிக்கிறேன். நீ மாறுவதற்காக நான் உன்னை நேசிக்கவில்லை. நான் உன்னை நேசிப்பதால்தான் நீ மாறுகிறாய். இந்த உண்மையை சாத்தான் உனக்குத் தெரியவிட விரும்பவில்லை. நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை என்னிடம் ஒப்படைக்க தயங்குகிறாய். இதையும் ஒப்படைத்தால் நான் என்ன ஆகுவேன் என்று பயப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, நீ என்னிடம் எதையும் ஒப்படைத்தால் நீ குறைவாக மாறமாட்டாய். நீ நிறைவாக மாறுவாய். நான் உன்னிடம் எதையும் எடுத்துக்கொள்ள வரவில்லை. நான் உன்னை முழுமையாக்க வருகிறேன். நீ உன் பயணத்தில் சில நேரங்களில் மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டது போல உணர்கிறாய். அதனால் நீ உன்னை தோல்வியடைந்தவன் என்று எண்ணுகிறாய். ஆனால் அந்த மீண்டும் மீண்டும் திரும்பும் இடங்களில்தான் உன் பாடம் நிறைவு பெறுகிறது. நீ அதை கற்றுக்கொள்ளும் வரை அந்த இடம் உன்னை விடாது. நான் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை கற்றுக்கொள்ள விடாமல் இருக்க விரும்பவில்லை. சாத்தான் உன்னை சோர்வடையச் செய்ய உன் கவனத்தை உன் குறைகளில் வைத்திருப்பான். ஆனால் நான் உன்னை உன் வளர்ச்சியில் கவனம் செலுத்த அழைக்கிறேன். நீ இன்னும் எங்கே செல்ல வேண்டும் என்று பாரு. நீ ஏற்கனவே எங்கே இருந்து வந்தாய் என்பதையும் நினை. நீ நிற்கவில்லை, நீ நகர்ந்து கொண்டே இருக்கிறாய். மெதுவாக இருந்தாலும் நீ உன் உள்ளத்தில் என் நாமத்தை அழைக்கும்போது சில நேரங்களில் உன் குரல் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் அந்த பலவீனத்தில்தான் என் வலிமை வெளிப்படும். நீ முழு நம்பிக்கையோடு இல்லாவிட்டாலும் சிறிய நம்பிக்கை போதும். அந்த சிறிய நம்பிக்கையை நான் பெரிய மரமாக வளர்ப்பேன். நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையை திரும்பிப் பார்க்கும்போது இன்று நீ புரியாமல் நடந்த இந்த போராட்டங்கள் எல்லாம் உன்னை எவ்வளவு ஆழமாக மாற்றியது என்று உணர்வாய். அப்போது நீ சொல்வாய், நான் தனியாக இல்லை என்று. சாத்தான் என்னை விலக்க முயன்ற நேரங்களில்தான் நான் இன்னும் நெருக்கமாக இருந்தேன் என்று நீ அறிந்து கொள்வாய். என் அன்புக் குழந்தையே, இப்போது நீ சோர்ந்திருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு ஒளி இன்னும் அணையவில்லை. அந்த ஒளியே என் இருப்பின் சாட்சி. அதை நான் காப்பேன். நீ என்னிடம் திரும்பும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை வரவேற்கிறேன். உன் கைகளைப் பார்த்து அல்ல, உன் உள்ளத்தைப் பார்த்து. நீ விழுந்தாலும் நீ மீண்டும் எழுவாய். ஏனெனில் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். சாத்தான் உன்னை திசைமாற வைக்கிற நேரங்களில் என் குரல் உன்னை மீண்டும் அழைக்கும். அந்த குரல் உன்னை குழப்பாது, அது உன்னை அமைதிக்குள் இட்டுச் செல்லும். என் வழி உயிரின் வழி, என் வார்த்தை வெளிச்சத்தின் வார்த்தை, என் அன்பு உன்னை சுமக்கும் அன்பு. அமைதியாக இரு, என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும் என்றும்.